Hi viewers, welcome to SHALKitcheans. நான் தாங்க ஷால் கிச்சன்ஸோட ஷாலினி. இது வரைக்கும் நீங்கள் என்னோடய வாய்ஸை மட்டும்தான் கேட்டிருப்பீங்க. முதல் முறையாக நான் உங்களை வந்து நேரடியாக சந்திக்க போகிறேன். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு மிக மிக ரொம்ப தேங்க்ஸுங்க. நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பு பால், பொடிச்ச சர்க்கரை. இந்த பொடியில் வந்து 2 ஏலக்காய் போட்டு சர்க்கரையை வந்து மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன் ஒரு கப்பு. ஜவ்வரிசி, ஊற வச்ச ஜவ்வரிசி ஒரு கப்பு வச்சுருக்கேன். சேமியா ஒரு கப்பு. அதுக்கப்புறம் பால் பவுடர் ஒரு கப்பு. இது வந்து பாதாம், இது வந்து முந்திரி பருப்பு. அதுக்கப்புறம் எசன்ஸ், வெண்ணிலா எசன்ஸ். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஃப்ளேவருக்கு தகுந்த எசன்ஸு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெண்ணிலா எசன்ஸை யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட வந்து 10 ருபீஸ் பேக்கெட்டில் ஒரு 2 பேக்கெட் வந்து GRB key வந்து எடுத்திருக்கேன். இவ்வளோதாங்க தேவையான பொருள். இப்போது ஒரு பாத்திரத்தில் பால் ஊற்றி நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். ஒரு கப்பு பாலுன்னு சொன்னாலும் நல்லபடியாக வந்து காஞ்சிருச்சு. இதை வந்து வேறு ஒரு கிண்ணத்துக்கு போட்டுக்கலாம். அதே பாத்திரத்தில் ஒரு சம்பு தண்ணி ஆல்ரெடி நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி அந்த ஒரு சொம்பு தண்ணி நம்ம வந்து 1லேருந்து ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வந்த சமயத்தில் நம்ம ஜவ்வரிசியை போட்டு ஊற வச்சு வச்சுருக்க ஜவ்வரிசியை போட்டுடலாம். இந்த கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேக்கெட் GRB நெய்யை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த முந்திரி பருப்பெல்லாம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கலர் மாறாமல் பார்த்து எடுத்துக்கலாம் நம்ம. இது பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாம் நல்லபடியாக வந்து கருகாமல் நல்ல ஒரு நல்ல ப்ரௌனிஷ் கலரில் வந்துருச்சு. இதை வந்து அதே கிண்ணத்தில் நம்ம வந்து எட்டை எடுத்து வச்சுக்கலாம். எட்டை எடுத்து வச்ச இதே நெய்யில் வந்து நம்ம வந்து இந்த சேமியாவை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். சேமியாவோட வறுப்பட்ட வாசனை நல்லா வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து இதை எட்டை எடுத்து வச்சிடலாம். பாயசத்தை வந்து ரெடி பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தை வந்து நம்ம அடுப்பு மேலே வச்சு ஆல்ரெடி நம்ம காய்ச்சி வச்சு எடுத்து வச்சுருந்த பால் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா காஞ்சிட்டே வர்ற சமயத்தில் இந்த பக்கம் வந்து இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வந்து தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த கொதிக்கிற தண்ணியில் இந்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், ஜவ்வரிசியை சேர்த்துட்டேன். இப்போ வந்து நல்லா கிண்டி விட்டுடலாம். அது ஓரளவுக்கு கொதி வரட்டும். எனக்கு வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் தான் பிடிச்சது இந்த ஜவ்வரிசி வேக. இந்த சமயத்தில் நம்ம இந்த வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த சேமியாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாமல், இனி வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அந்த பாலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம இப்போ வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நேரம் வந்து சேமியா வந்து கொதிக்க தேவையில்ல. அதனால் வந்து நல்லா ஓரளவுக்கு வந்து அதுவே வந்து அதுலேயே வந்து நம்ம நல்லா வந்து இதாகிடும், பாயில்ட் ஆகிடும். இதை வந்து சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வந்து வைக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு இப்போ வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுடலாம். பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் சேர்க்க வேண்டிய பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். இது பாருங்கள், இந்த பால் பவுடரை வந்து ஒரு ஒரு ஸ்பூனாக சேர்த்துட்டு வரலாம். நம்ம வரலாம். இது வந்து பால் கோவா சேர்க்கறதுக்கு பதில் இந்த மாதிரி பால் பவுடர் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு சிம்பிளான ஒரு ரெசிபி. நம்ம விழா காலத்தில் பட்டுன்னு ஏதாவது ஒன்று செய்யணும், எது நம்ம வீட்டில் எதுவுமே இல்லையேன்னு நினைக்க ஃபீல் பண்ணாமல் இந்த சும்மா ஒரு கப்பு பால் எடுத்து கூட நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதை வந்து நல்லா மெல்ட் பண்ணிடலாம், கலக்கி விட்டுடலாம். கட்டி தட்டாமல் கலக்கி விட்டுட்டு இதோடவே இந்த பொடிச்ச சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். அனல் வந்து சிம்மில் வச்சு தான் நம்ம இந்த காரியத்தை செய்கிறோம். நம்ம அதிகமான அனலை வச்சுருந்தா அடி பிடிச்சிரும். அதை வந்து உஷாராக பார்த்து கவனித்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரையை வந்து சேர்த்துடலாம். வீட்டுக்கு தேவையான அளவு, ஒரு ஒருத்தர் வீட்டில் வந்து நிறையமாக sweet சாப்பிடுவாங்க, ஒரு ஒரு வீட்டில் வந்து கம்மியாக சாப்பிடுவாங்க. உங்கள் இனிப்புக்கு தகுந்த நீங்கள் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு வந்து இதை வந்து லிக்விடாக நம்ம இது பண்ணமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு குடிக்கிற பதத்துக்கு வந்துடும். இப்போ வந்து ஓரளவுக்கு லிக்விடாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி வச்சிடலாம். இதுக்கு தேவையான இப்போ வந்து எசன்ஸை சேர்த்துடலாம். எசன்ஸை சேர்த்தாச்சு. கொஞ்சமாக முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த முந்திரி பருப்பு சேர்த்தாச்சு. கலக்கி விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு அவ்வளோதான். இப்போ வந்து மீதம் இருக்கிற ஒரு பேக்கெட்டையும் வந்து இப்போ இதில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம ரெஸ்ட்டுக்கு விட்டுடலாம் கொஞ்சம் நேரம். ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம ரெஸ்ட்டுக்கு விட்டுடலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மூடி போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டுக்கு விட்டுடலாம். ரெஸ்ட்டுக்கு விட்டுட்டுக்கு அப்புறம் நம்ம வந்து பரிமாற கிண்ணத்துக்கு போட்டுக்கலாம். இதுலேருந்து 15 நிமிஷம் ஆச்சு. நல்லா ரெஸ்ட்டாக விட்டுட்டாச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அந்த சேமியாலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு செட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி தாங்க நல்லா ஜவ்வரிசி எல்லாம் எந்த அளவுக்கு வெந்து நல்லா கிளியராக அந்த சேமியாலாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம வந்து இந்த மாதிரி ஊற வச்சிட்டோம்னாக்கா ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டோம்னாக்கா, ஒரு கொதி வந்து 10 நிமிஷம் வச்சுட்டோம்னாவே இந்த அளவுக்கு கிளியராக இருக்குங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து பரிமாற கிண்ணத்துக்கு சர்வ் பண்ணிடலாம். பரிமாற கிண்ணத்தை இப்படி வச்சுருக்கேன். இப்போ வந்து அதில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், பரிமாண கிண்ணத்துக்கு போட்டேன். இப்போ இது மேலே நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த முந்திரி பருப்பை இப்படி தூவிடலாம். எல்லாத்தையும் வந்து தூவிடலாம். சிம்பிளாக ஒரே ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம டீ வைக்கிற சமயத்தில் வந்து இந்த வந்து ஸ்வீட்டை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி வந்திருக்கு பாருங்கள், எப்படி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். சூப்பராக வந்திருக்குங்க, அருமையாக வந்திருக்கு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே வியூவர்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மேலே இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணி வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.